நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இன்னொன்னு வந்துட்டு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா சித்தார்த்து ஒரு டை ஹார்ட் எஸ்கே டைம்

அப்படி இருக்கும்போது அவங்களோட ப்ரொடக்ஷனில் நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம் ஸோ அப்போ நிறைய தடவை நான் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது அண்ட் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடச்சிது ஒரு மாதிரி ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு மனுஷன் நேரில் பேசும்போது அது இன்னும் பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு நமக்குள்ளே அவர் சொன்னார் தம்பி நீ வேணால் பாருங்க ப்ரோ ஸ்க்ரீனில் மொதல் தூரம் பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ப்ரோ நம்மளை பார்த்து கற்றுக்கும் போது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று கிடைக்கும் அதை அப்படியே உள்ளே வச்சுக்கோங்க அதுதான் நம்ம அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னாங்க படத்துக்கு போய் உட்காந்தோம் எல்லாருமே தான் தேட்டரில் உட்காந்துருக்கோம் அவங்க கத்தும் போது நானும் அவங்கள பார்க்குறேன் அவரு என்னை பார்த்தாப்புல அதை அப்படியே வச்சுக்கோ அதுதான் அடுத்தக்கிட்டத்து கொண்டு போவோம் அப்படின்னாங்க ஸோ அது இன்ன வரைக்குமே ஞாபகம் இருக்குது ஒரு கட்டத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம சன் மியூசிக் போகிறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் போஸ்டர்ஸ்லாம் அது இதெல்லாம் போட்டாங்க ஸோ சன் மியூசிக்கே டெய்லி லைவ் நைன் டு டென் லைவ் ஸோ இவங்க அவங் அவங்களா பார்த்தாங்களா அவராக பார்த்தாரா இல்லையான்றது நினைக்க தெரில என்கிட்ட பேசும்போது நான் காலிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் எப்போ தான் நீ வந்து நீ என்ன தான் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க அண்ட் பேசுறதுக்குமே தான் கால் பண்ணாங்க கால் பண்ணி விக்கிக்கு கால் பண்ணி பிரதர் நீங்க எப்படி பேசுனீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு இந்த மாதிரி சரி ஓகே நானும் பேசலாமா நானும் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களாதான் ஃபர்ஸ்ட் தெரியாது பேசும் அவர் வந்து எனக்கு ஒரு டவுட் எனக்கு ஒரு டவுட் ஒன்று வாய்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அண்ணன் அப்படின்னு அப்போ தான் ஆரம்பித்தேன் வேற ஒரு ஃபீல் நம்ம பார்த்து இந்த மாதிரி வரணும்னு நினச்ச ஒரு மனுஷன் நமக்கு கால் பண்ணி நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அது வேற ஒரு ஃபீல் தான் கம்ப்ளீட்டாக ஸோ இது என்ன பண்ணும் நம்மளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஈஸியாக எடுத்துகிட்டு போவோம் இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துருப்பாங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க த்ரூ அவுட் த ட்ராவல் சில பேருக்கு வந்துட்டு ஒரு தேங்க் பண்ணணும் இவங்களெல்லாம் என்னால் மறக்க முடியாது பெரிய லிஸ்ட் இருக்கும் பட் கட் ஷார்ட் பண்ணி ஒரு சில பேர்னா யார் யார் கட் ஷார்ட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா அண்ணன் ஃபர்ஸ்ட்டு உடன் பிறந்தார் கதிர் ஏன்னா நான் இங்கே வந்து கொஞ்ச நாள் நிறையா நாள் கஷ்டப்படும் போது எந்த நம்பிக்கையுமே இல்லாமல் ஒரு ஒருத்தரையும் எனக்கு காசு அனுச்சு விட்டுட்டே இருந்தாப்புல இவன் சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது தெரியும் எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க அவன் சும்மா சுற்றிட்டு இருக்கான் அவனுக்கு காசு அமுச்சிகிட்டு இருக்கீங்க அவன் தண்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கு கடைசியில் ஒன்றுமே பண்ணமுலன்னு இங்கே வந்து நிற்க போகிறான்னு அப்போயுமே ஏதோ ஒரு நம்பிக்கை அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் சரி பரவாயில்ல அவனுக்கு காசு போட்டு விடுங்க அவன் சாப்பிட்றது காசு இப்படி போட்டு விட்டுக்கிட்டே இருந்தாங்க ரெண்டாவது நன்றி இங்கே இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ஸோ அதுக்கப்புறம் வழக்கம் போல விக்னேஷ்காந்த் அந்த டோட்டல் பிளாக் ஷிப்போட டீம் எல்லாருக்குமே அளவா இருக்கு இப்போ வரைக்கும் சொல்றேன் அந்த கதவை எப்படி தொடர்ந்துட்டு இருந்ததுன்னு எனக்கே தெரியாது நாங்க நின்றுட்டு இருந்தோம் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா நெஞ்சமுண்டு கேமராமேன் ஓகேவா இது வந்து நான் பாதிக்கப்பட்டேன் நேரடியாக பாதிக்கப்பட்டேன் ஸோ அந்த இன்சிடெண்ட்டை சொல்கிறேன் அப்போ எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது யூகேன்னா அங்கே எல்லாரையுமே மிரட்டு வாப்பில் எல்லாருமே திட்டுவாப்பில் ஸோ அப்படி தான் ஸோ பாசமாக அப்படி தான் போயிட்டு இருந்தது அங்கே இன்னொரு ஆள் இந்த கேஜிஎஸ் படத்தில் வர மாதிரி இன்னொருத்தரும் அந்த பூமியை ஆளணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு அதுதான் நான் ஸோ நான் ஒரு சைடு வந்து ஃபுல்லாக எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு திட்டிக்கிட்டு டேரக்டராக இருக்கட்டும் ரியோவாக இருக்கட்டும் விக்கியாக இருக்கட்டும் எல்லோருமே திட்டி ஜாலியாக சுற்றி இருந்தேன் இவங்க என்ன பண்ணிட்டாருங்க யூகேன்னு எனக்கும் சண்டை மூட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க ஸோ யூகேன் போய் இவன் ஓவராக பேசுவானே இவனை ஏதாவது பண்ணுங்கன்ட்டாங்க ஸோ ஃபஸ்ட்டு டே